Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga diktamu jamang. Gilja gana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggenchimoba. Gangen chola gitalanga diktamu jamang. Gilja gana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·genchimoba. Jisu kaksani komasia. Una anba anga gilja re·na am·enga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
NARSEITHI MALARGAL வழியாக இன்று உங்களை இன்னொரு இறைப்பணியாளரோடு சந்திப்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். மாதா டிவி நேயர்களே, உங்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்செய்தியை அறிவிக்கிற மிக முக்கியமான பொறுப்பை தம்முடைய திருத்தூதர்களுக்கு கொடுத்தார். திருத்தூதர்கள் அடுத்து வந்த பணியாளர்களுக்கு கொடுத்தார்கள். இன்று திருச்சபை மிக அழகாக இந்த நற்செய்தியை அறிவிக்கிற பணியை செய்து வருகிறது. இன்னைக்கும் நம்மோடு கூட அருமையான ரெவரண்ட் சிஸ்டர் REMO இருக்கிறாங்க. இவங்க மேகாலயால இருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க தன்னுடைய நற்செய்தி பணியை மிக அழகாக இந்த பகுதியில செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க எப்படி அந்த பணியை செஞ்சாங்க அதை நம்ம கேட்க போறோம். Welcome sister.
ரொம்ப நன்றி.
நீங்க மேகாலயால இருந்து, அதாவது தமிழ்நாட்டை விட்டு வெகு தொலைவு வந்து இந்த பணியை செய்றீங்க. முதல்ல உங்க பேர், முழு பேரு, அப்புறம் உங்க குடும்பம், நீங்க எப்படி இந்த பணிக்கு வந்தீங்க, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ம். சரி, நன்றி. என் பேர் மதலின் REMO. எங்கள் அம்மா எனக்கு பேர் கொடுத்தது REMO. அம்மாவும் அப்பாவும் பேர் கொடுத்தது REMO. ஆனால் இப்போ எனக்கு ஞானஸ்தானம் கொடுக்கச்சில பங்கு சாமியார் சொன்னாங்க, எதுக்கு ரெமோன்னு சொல்லி வைக்கிற, உங்கள் அம்மா பேரை வச்சா என்ன அப்படின்னு சொல்லி. எங்கள் பாட்டி பேர் மதலேனால், அவங்க பேரை வச்சு மதலேன் ரெமோன்னு சொல்லி வச்சாங்க. எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு சொல்லுவாங்க, எங்கள் பாட்டி நைட் ஃபுல்லாக முழங்கால் போட்டு ஜோபம் பண்ணுவாங்க.
என்ன ஜெபம் பண்ணுவாங்கன்னா, ஆண்டவரே, அவங்களுக்கு 7 பிள்ளைங்க இருந்தாங்க. எங்கள் அம்மா தான் மூத்தவங்க. எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு இருந்துச்சு, இறந்து போயிட்டாங்க, தவறிட்டாங்க. இப்போ அந்த 7 பிள்ளையில யாரையாவது ஒருத்தரை சாமியாருக்காகவும் சிஸ்டருக்காகவும் நான் உனக்கு காணிக்க தர்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. உடனே அது ரொம்ப நிறைய நாட்கள் இப்படி நைட்டு ஜெபம் பண்ணுறது உண்டு எங்கள் பாட்டி. அதில் ஒருத்தங்க சாமியாருக்காகவும் ஒருத்தர் சிஸ்டர் மௌனமடம் அங்கே ரீத்தமாபுரத்தில் அங்கே தூத்துக்குடியில் இருக்க அந்த அவங்க ப்ரொவின்ஷியல் ஹவுஸு அங்கே சிஸ்டராகவும் போயிருந்தாங்க. அது எங்கள் அம்மா அடிக்கடி எங்களுக்கு சொல்லி திரும்ப அவங்களும் ஜெபம் பண்ணுவாங்க. எனக்கும் 7 பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதில் ஆண்டவரே உனக்கு எந்த கனி தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படியே சொல்லி அப்படியே எங்கள் அம்மா நல்ல தெய்வ பக்தியோடு இருந்தாங்க. எங்களுக்கு அதையே ஊட்டி விடுவாங்க எப்பவும். நிறைய புனிதர்களை பற்றி சொல்கிறது எங்களுக்கு நிறையா இப்படி நல்லதை இப்போ எடுத்துக்க சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவும் அப்படிதான், ஆனால் அம்மா அதிகமாக சொல்கிறது உண்டு. அதுலேயே எனக்கு ஒரு சந்தோஷம், என்னடா நம்மளும் அப்படி கன்னியாஸ்திரி ஆகலாமே, துறவரத்துக்கு போகலாமே அப்படின்ட்டு. அப்போ ஒரு நாள் எங்கள் அம்மா எங்கள் சின்ன பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு எங்கள் சித்தி மடத்துக்கு போயிருந்தோம், ரீத்தமாபுரத்துக்கு. எங்கள் சித்தி அங்கே மௌன மடத்தில் இருந்தாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு. அப்போ எங்கள் கசின்ஸ் எல்லாரும் வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லாரும் போனாங்க. ஒரு வயசான சாமியார் இருந்தார். அவர்கிட்ட போய் வழக்கம் போல் நாங்கள் தோசரம் கேட்க போவோம். இப்போ நாங்கள் தோசரம் கேட்க போச்சுல எல்லாரும் முழங்கால் படி இருந்தாங்க, சின்ன சின்ன பிள்ளைகள். நாங்கள்லாம், நான் அப்போ ஒரு 7 வயசு தான் இருக்கும் எனக்கு. அப்போ அந்த சாமியார் எங்கள்கிட்ட கேட்டாங்க, சிலுவை வரைஞ்சிக்கிட்டு சொல்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் சிஸ்டரா ஃபாதரா போக விருப்பம் அப்படின்னு. உடனே எல்லாரும் கை தூக்குனாங்க, நான் மட்டும் கை தூக்கலை, இப்படியே இருந்தேன். உடனே அந்த சிறுமி உங்க அமைதியா இருக்காளே முழங்கால் இருந்து, அவ சிஸ்டராவா அப்படின்ட்டு. 7 வயசுலயே அப்படி சொல்லிட்டாங்க.
சரி.
உடனே நான் வீட்டுக்கு வந்தேன். எங்க அக்கா மாதிரி தங்கச்சி எல்லாரும் கசின்ஸ் எல்லாம் சொல்றாங்க, நீ சிஸ்டரா போற, சாமியாரும் வந்துட்டு சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னையில இருந்து எங்க காம்பவுண்ட்லயும் ஒரு 14 வீடு இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன REMO சிஸ்டர் வந்துட்டாங்க, REMO சிஸ்டர் வந்துட்டாங்கன்னு. அப்படியே படி படி படியா எங்க அம்மாவுடைய ஜெபத்தினாலையும் தவத்தினாலையும் அப்படியே ஒரு ஒரு ஈகர்னஸ் என்னமோ ஆண்டவருக்கு வெளியிடங்களை போய் அப்படி பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஆனா எப்படி செய்யணும்னு தெரியல. எங்க ஸ்கூல் நான் படிச்சது Saint Aloysius girls higher secondary school, Thoothukudi. நாங்கள் தூத்துக்குடி. ஆனால் எங்கள் தாத்தா பாட்டி வீடு எல்லாம் பொலிக்கரை நாகர்கோவில். ஆனால் நாங்கள் சின்ன பிள்ளையிலே வந்து செட்டில் பண்ணியாச்சு. நாங்கள் 7 பேர் குடும்பத்தில், நான் 3வது பிள்ளை. அப்போ எங்கள் அம்மாட்ட நான் சொல்கிறேன், எனக்கு எங்கள் அம்மாவுக்கு தெரியும் இவளுக்கு போகிறதுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்கூலில் நிறைய ஒகேஷன் கேம்ப் வரும். ஆனால் ஒருத்தர்கிட்ட கூட என் பேரை கொடுத்தது கிடையாது.
அவங்களும் கேட்டதில்லை, நானும் போய் கொடுத்தது கிடையாது. ஆனால் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஏ உனக்கு சிஸ்டராக போகணுன்னு விருப்பம் இல்லையா, போய் கொடுப்பேற. கொடுத்ததே கிடையாது. ஒரு நேரம் எங்கள் சாமியார் மாமா ஃபாதர் மகிமை தாஸ், அவங்க இங்கே நார்த் ஈஸ்டில் இருக்காங்க, மேகாலயாவில் சாமியாராக வந்திருந்தாங்க. அவங்க எங்கள் வீட்டுக்கு லீவுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவங்க, நான் 10ஆம் கிளாஸ் அப்போ தான் முடிச்சிருக்கேன். அப்போ எங்கள் அம்மா வந்து எங்கள் மாமாட்ட, அவங்க தம்பி, கடைசி தம்பி, எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு. அப்போ அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, எப்பா என் மக REMO சிஸ்டராக போகணுன்னு விருப்பப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் மாமா சொன்னாங்க, உனக்கு போகணுன்னு விருப்பமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எங்கே போகணும் எனக்கு தெரியலை, ஆனால் எங்கே பண்ணி செய்ய வர்றதுக்கு ரொம்ப இது என்ன சொல்லுவாங்க, அது மக்கள் ஈகராக வாண்டிங் டு ரிசீவ் ஜீசஸ்னும் அந்த இடத்துல இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு விருப்பம் அப்படின்னு சொன்னேன். ஏன் இடத்துக்கு வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன் சரி எனக்கு ரொம்ப சந்தோஷம் மேகாலயா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க சொன்னாங்க, இப்போ நீ 10ஆம் கிளாஸ் தாம்மா முடிச்சிருக்க, உனக்கு வெளி உலகத்தை பற்றி தெரியாது, நீ 11 12 படித்து அதுக்கப்புறம் உனக்கு இன்னும் ஆசை இருந்துச்சுன்னா நான் உன்னைய கூட்டு போய் ஒரு சபையில் சேர்க்குறேன் அப்படின்னு. எனக்கு என்னென்னா, நான் இங்கிலீஷ் எனக்கு அவ்வளோ வராது, இங்கிலீஷில் ரொம்ப வீக்கு. மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் நல்லா படிப்பேன், ஆனால் இங்கிலீஷ் அவ்வளோ வராது. அப்போ நினச்சேன், சரி 10ஆம் கிளாஸ் எப்படியோ நம்ம இங்கிலீஷ் பாஸ் ஆகிட்டோம், இப்போ நம்ம மாமா சொல்கிறாங்க இன்னும் 2 வருஷம் இரு அப்படின்னு சொல்கிறாங்களே, 11 12 எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு இது இருந்தாலும் சரி நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, இப்போ வேண்டாம், உனக்கு ஒரு வெளி உலகம் தெரியாது அப்படின்னு. சரி நான் 2 வருஷம் இருந்தேன், செயின்ட் அலாய்சியஸ் ஸ்கூல்ஸில் படித்தேன் அங்கேயே. அப்போது ஒரு காலகட்டம் வரச்சுல நான் இங்கிலீஷ் எனக்கு மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சுமாராக படிப்பேன், ஆனால் இங்கிலீஷ் சுத்தமாகவே வராது. அது ஏன் தெரியலை, எஸ்ஸு நோ இந்த 2 வேர்டு தான் எனக்கு தெரியும். உடனே இங்கே அது இப்போ 12ஆம் கிளாஸு எக்ஸாம் எழுதச்சுல இங்கிலீஷ் கோட்டை விட்டாச்சு, ஃபெயில் ஆகிட்டேன். எங்கள் மாமாட்ட சொன்னேன், கூட்டு போவோன்னு சொன்னீங்களே இப்போ இதாயிட்டே அப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்க சொன்னாங்க, நீ படிச்சுட்டு வா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு SISTERS, தமிழ் SISTERS எங்கள் சபையில் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி இதாகிட்டு அவங்கெல்லாம் திரும்பி வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு. அவங்க அப்போ எங்கள் மாமா சொன்னாங்க, ஃபோன் அடித்தாங்க ஒரு நாள் சாயங்காலம் போல் ஃபோன் அடித்து எங்கள் அம்மாட்ட கேட்டாங்க, REMO வரணும்னு விருப்பப்பட்டாலே வரட்டும் மேகாலயாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, அடுத்த வாரம் தான்பா அவளுக்கு எக்ஸாம் இருக்குது, டைப்பிங் எக்ஸாம் இருக்குது. எங்கள் அம்மா 10ஆம் கிளாஸு 11ஆம் கிளாஸு 12ஆம் கிளாஸ்னால் 2 மாதம் இப்படி லீவ் கிடைக்கும் தானே, சம்மர் வெக்கேஷன். அதில் எங்களை படிக்க தையல் தைக்கிறதுக்கு டைப்பிங் கிளாஸ்க்கு இப்படி அனுப்பி வச்சுருவாங்க. அவங்க தான் அவங்க எப்போவுமே அவங்களுக்கு ஒரு ட்ரீம் மாதிரி, நம்ம பிள்ளைகள் நல்லபடியாக முன்னுக்கு வரணும் அப்படின்னு. அவங்க வில்லேஜ், அவங்க அவ்வளோவா படிக்கலை, அதனால நம்ம பிள்ளைகளை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு அவங்களுக்கு ஒரு இது ஒரு டிசையர் மாதிரி இருக்கும்.
அப்போ எங்கள் அம்மா எங்கள் அம்மா ஃபோன் லேண்ட்லைன் தானே, எங்கள் மாமா ஃபோன் அடித்தாங்க. REMO, அடுத்த வாரம் தான்ப்பா அவளுக்கு எக்ஸாம் இருக்குது, டைப்பிங் எக்ஸாம், நீ போய் அவளை கூப்பிட்றியே அப்படின்னு. அவளை கூப்பிடுங்க, அவ சொல்லட்டும், அவளோட ஒகேஷன் அது. உடனே ஃபோன் நான் போனேன், உங்கள் மாமா உடனே கூப்பிட்றாங்க, நீ போய் பேரிஸ் அப்படின்னு. ஃபோன் எடுத்தோடனே மாமா எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு, சரி நீ வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு சபைக்கு உனக்கு ஆசைப்பட்டியே அப்படின்னு. நான் சொன்னேன், நான் வர்றேன் அப்படின்னேன். ஒன்றுமே சொல்லலை, வர்றேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
உடனே நான் ஒரு சிஸ்டரோட சேர்ந்து அவங்க அரேஞ்ச் பண்ணாங்க. ஒரு சிஸ்டரு, கேரளாக்கார சிஸ்டரு, திருவனந்தபுரம் போய் அங்கேருந்து நாங்கள் கவுஹாட்டிக்கு வந்தோம்.
ம். ஆ.
எங்கள் சபையினோட பேர் ஏசு கிறிஸ்து மறைபரப்பும் சபை, Missionaries of Christ Jesus.
ஓ ஓ சரி. Okay
மறைபரப்பும் சபைனா எங்கெங்க கடவுளை பற்றி தெரியலையோ அந்தந்த இடத்துக்கெல்லாம் போகணும்.
ஓகே. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்க இங்க வந்தீங்களா இல்ல வந்து தெரியாம வந்தீங்களா?
தெரியலை, எனக்கு தெரியலை.
ஓ, தெரியாது.
ஆனால் இங்கே வந்து படிப்படியாக படிச்சுக்கிட்டேன்.
ஒண்ணு ஒண்ணா படிச்சுட்டீங்க. உண்மையாவே உங்களுடைய அழைப்பு ரொம்ப அழகா இருக்கு சிஸ்டர். கடவுள் எப்படியெல்லாம் பேசுறாரு பாருங்க. சும்மா எதேச்சியா ஒருத்தர் வந்து சொல்ல, ஒருவேளை கடவுள் அவர்கள் வழியா உங்களுடைய உள்ளத்துக்குள்ள நீ சிஸ்டரா போகணும் அப்படிங்கறத எழுதிட்டார்.
ஆமாம், எழுதிட்டார். ஆமாம்.
Nice, very nice. நீங்க உங்க சபையை பத்தி சொல்லுங்க சிஸ்டர்.
எங்கள் சபை தொடங்குனது ஸ்பெயினில்.
ஓ சரி. ம்
ஸ்பெயினில் அந்த சவேரியார் பிறந்த இடத்துல.
ம் ம்
அது ஹவியர்னு சொல்லுவாங்க, நார்த் ஆஃப் ஸ்பெயின்.
ம் ம்.
அங்கேருந்து எங்கள் SISTERS மொதல் மிஷனே மேகாலயாவுக்கு தான் முதல்ல வந்ததே.
ஓ ம் ம்.
ஃபவுண்டர்ஸ் எல்லாரும் இங்கே தான் வந்திருந்தாங்க. 5 பேர் கப்பலில் வந்து பாம்பே வந்து, பாம்பேலேருந்து இது இங்கே ஷில்லாங்க்கு வந்தாங்க.
ஓ ம் ம்
5 பேர், 2 பேரை அங்கே தூராக்கு அனுப்பி வச்சாங்க.
ம்
2 பேர் கொஹிமா, நான் ஒருத்தங்க இங்கே ஷில்லாங்கில்.
ம் ம்
அப்படி 5 ஒவ்வொரு இடமா 2 2 பேர்.
ம்
அந்த நேரத்தில் ஒரு ரோடு கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ஒரு சாப்பாடெல்லாம் அவ்வளோவா கிடையாது.
ம் ம். ஓகே. ம்.
ரொம்ப கஷ்டமான இதுதான்.
இதெல்லாம் எந்த வருஷம் இருக்கும் சிஸ்டர்?
1948 1948.
ம்.
அதுக்கப்புறம் படிப்படியாக நான் சேர்ந்தது 1992.
ஓ சரி.
அதுக்குள்ளே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு.
ம்
2 சிஸ்டரு அங்கே தூராக்கு அப்பாயிண்ட் ஆகிடுச்சு. அவங்க 2 பேரும் தொழுநோயாளிகளை பார்த்துக்கிட்டாங்க.
ம்
அந்த காலத்தில் ஒரு 60-70 தொழுநோய்கள் இருந்தாங்க.
ம்.
சில நேரங்களில் எங்கள் SISTERS ஃபினாயிலை போட்டு அந்த இது என்னது புழுலாம் இருக்கும், அதையெல்லாம் அப்படி எடுத்துக்கிட்டு பேண்டேஜ் போட்டு அதுக்குன்னே ஒரு காலனி இருந்துச்சு. அதில் அந்த சின்ன சின்ன வீடுகள் கட்டி அங்கே இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் ஃபவுண்டர்ஸும் அங்கே தான் வேலை பார்த்தாங்க. ஒரு 23 வருஷம் நாங்கள் தான் விமன் ரிலீஜியஸ், வேறு எந்த சிஸ்டர்ஸும் கிடையாது.
ஓ ஓ
எங்கள் சபையில் உள்ள SISTERS தான் அந்த 23 வருஷத்துக்கு. இப்போ பார்த்தோம்னா ஒரு 15-16 சபைகள் வந்தாச்சு. நான் 23 வருஷமாக எங்கள் SISTERS மட்டும்தான் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே நாகா ஹாஸ்பிட்டலில் the governor
ம்
எங்களை இன்வைட் பண்ணி நாகா ஹாஸ்பிட்டல்னு இருக்குதாங்க கோஹிமால, அங்கே எங்கள் SISTERS வேலை இந்த மக்களுக்கு இந்த சோமில்லாதவங்களையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு அப்படி. அதுக்கப்புறம் ஷில்லாங்கில் நாசரத் ஹாஸ்பிட்டல், அது இப்போ பெருசு.
ம். ம்.
எங்கள் காங்கிரிகேஷனில் ஒரு ரூல் இருக்குது.
ம்.
இப்போ எப்படினால வளர்ந்து வருமோ அந்த நேரத்தில் நாங்கள் யாருக்காவது ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நாங்கள் வில்லேஜுகளுக்கோ வேறு இடங்களுக்கோ போயிடுவோம், வேறு காங்கிரிகேஷனுக்கு.
ம். வேற யாருக்காவதுன்னா வேற காங்கிரிகேஷனுக்கு. ஓ!
இப்போ பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு ராஜ்கோட், அது ஒரு இது ராஜ்குமார் காலேஜ், எங்கள் SISTERS தான் அதை ரன் பண்ணது.
ம். ம்.
பெருசாயிட்டு சரி முடிஞ்சிச்சு நம்ம வேலை இங்கே, அதை விட்டு வேறு இன்னொரு இடத்துக்கு போயிடும்.
ம். அதோடைய அசர்ட் எல்லாமே குடுத்துருவீங்க.
எல்லாமே கொடுத்துடணும்.
ஓ!
நாசரத் ஹாஸ்பிட்டல் சில நேரம் நாங்கள் நினச்சோம் இன்னொரு இடத்துக்கு போகிறோமே, கொஞ்சம் நம்ம ஏதாவது எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட நம்ம கான்ஸ்டிடியூஷனில் எடுக்குது ஒரு ஜாமான் கூட எடுக்கக்கூடாது.
ம். அப்பா! <laughs> ம்.
ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸ் அந்த ஜாமான்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வேற புது இடத்துக்கு போய் அங்கே ஸ்டார்ட் பண்ணுறது.
ஓகே. ம்.
இப்போ இருக்கிறது என்னென்னா ஃபார்மேஷன் ஹவுஸ், அதுக்கப்புறம் ப்ரொவின்ஷியல் ஹவுஸ்.
ம். ம்.
அது சோமில்லாதவங்க இப்போ வயசான சோம்பு அவங்களுக்கு ஒரு ஹவுஸ், அப்படிதான்.
ம்.
அது மொதல் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க, அது தூரா.
ம்.
ஏன்னா ஸ்பெயின்லேருந்து டைரக்டாக தூராக்கு வந்திருக்காங்க. தூரா மேகாலயால இருக்குது, this one diocese of Tura.
ஓ! ம். ம்.
அங்கே எங்களுக்கு ஒரு ஸ்கூல் இருக்குது.
ம்.
மற்றபடி நாங்கள் நிறைய இடங்களை இப்படி வளர்ச்சி வர வர அதை கொடுத்துட்டு திரும்ப வேற வில்லேஜ், அவ்வளோதான், அப்படி போகிறது உண்டு.
ஓகே. ஓகே. ம். ம். ம்.
அப்படி தான் ஒவ்வொரு இடமா செஞ்சுருக்கோம்.
உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கு சிஸ்டர். உங்களுடைய காங்கிரிகேஷனுடைய விஷன், மோட்டோ என்ன?
இவாஞ்சலைசேஷன், மறைபரப்பல், நற்செய்தி.
நற்செய்தி அறிவிப்பு. ஓ! ம்.
எங்கனால அதனால தான் சில நேரம் நாங்கள் யூனிஃபார்ம் இப்படிப்பட்ட இதெல்லாம் போடுறது கிடையாது.
சரி.
இப்படியே போய் நம்ம மக்களோட மக்களை வந்து போதிக்கிறது, போதிச்சுட்டு திரும்ப வர்றது.
ம். ம்.
அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்படி கிறிஸ்தவர்களாகி எங்களை மாதிரி இருந்திருக்காங்க அப்படி.
ம். இருக்கிறாங்க. சிஸ்டர், உங்க காங்கிரிகேஷன் உண்மையாவே பியூட்டிஃபுல். <laughs> உங்களோட இந்த 2 பாலிசியுமே ரொம்ப அழகா இருக்குது.
<laughs> Thank you.
ஒண்ணு வந்து நம்ம ஒண்ணு உருவாக்கினதை இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் இல்லை.
Correct.
ஆனா ரொம்ப உண்மையாவே பரந்த மனப்பான்மையுடையவர்கள் ஒண்ணு. அப்புறம் கிறிஸ்துவின் போக்கா இருக்குது. இயேசு கிறிஸ்து அதுதானே செஞ்சாரு.
Correct.
அவர் தான் செய்த பணி அப்படியே சீடர்களிடத்துல கொடுத்துட்டு போனார்.
ஏ
சீடர்கள் அடுத்தவங்ககிட்ட கொடுத்தாங்க. அப்படிதான் திருச்சபை உருவானுச்சு. Very nice. அதே போல நற்செய்தி அறிவிப்பு இன்னைக்கு அதுக்கு தான் ஆட்கள் தேவை. அருமையா இருக்கு சிஸ்டர். சரி, நீங்க வந்து தூத்துக்குடியிலிருந்து மேகாலயாவுக்கு வந்தீங்க. அந்த ஊர் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அதோடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய கல்ச்சர், இதெல்லாம் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆச்சு? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சிஸ்டர்.
நான் வந்து சேர்ந்த உடனே எங்கள் SISTERS எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் போகிறது எனக்கு கண்ணு தெரியாதவங்க, அதுக்கப்புறம் காது கேட்காதவங்களுக்கு கிளாஸ் எடுக்க அனுப்பி வச்சாங்க.
வந்த உடனே.
வந்த உடனே ஒரு வாரம் தான் எனக்கு ரெஸ்ட்டு.
<laughs> சரி.
இங்கிலீஷ் தெரியாது, இருந்தாலும் அனுப்பி வச்சாங்க.
அப்ப என்ன வயசு உங்களுக்கு சிஸ்டர்?
ஏன்னா 18 வயசு அப்போ.
ஓ சரி, நீங்க 12th முடிச்சிட்டீங்க.
12th முடிச்சிட்டேன்.
ம் ம்.
முடிச்சுட்டு வந்தோடனே அவங்க அப்படி அனுப்பி வச்சாங்க. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நடக்கணும் அந்த ஸ்கூலுக்கு போகிறதுக்கு.
ஓ.
அது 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 இப்போ நடந்து காலையில் 7:30 பூசை முடிஞ்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு போயிடுவோம் நாங்கள் அங்கே அந்த ஸ்கூலுக்கு. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நான் மெதுவாக தான் நடப்பேன், பழக்கம் இல்லை.
ம் ம்.
நம்ம தூத்துக்குடியில் நிறையா பஸ்ஸஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. சரி 50 பைசா கொடுத்தாலும் பக்கத்துனாலும் பஸ்ஸில் போயிட்டு வந்துடுவோம்.
ம் ம் ம்
இங்கே அப்படி கிடையாது, பஸ்ஸே கிடையாது. அப்போ ஒரு இது இப்போ 2 மணி நேரம் நடந்து ஒரு சென்டருக்கு போய் கண்ணு தெரியாத பிள்ளைகளுக்கும் அதுக்கப்புறம் காது கேட்காத பிள்ளைகளுக்கும் படித்து கொடுத்துட்டு 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் திரும்ப ஒரு 2 மணி நேரம் நடந்து வர்றது கான்வெண்ட்டுக்கு.
ம். என்ன சொல்லிக் கொடுப்பீங்க சிஸ்டர் உங்களுக்கு?
இது நான் படிச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளே ABCD அதெல்லாம் படிச்சுக்கிட்டாச்சு.
ம். ஓ.
இப்படி ABCD அப்படி பிள்ளைங்களுக்கு படித்து அதையும் படிச்சு கொடுத்தா பிரெயில் நானும் படிச்சுக்கிறது, பிள்ளைகளுக்கும் படித்து கொடுக்குறது.
ஓ சரி சரி. ம் ம்.
ஆனால் நம்ம படித்து கொடுக்கச்சுல அதுகளுக்கு காது கேட்கும் தானே, அதனால புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஓ சரி சரி.
திரும்ப அதிலேருந்து திரும்ப கான்வெண்ட்டுக்கு வந்துடுறது.
ம்.
அதான் தொடக்க பணி என்னோட இது.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் எனக்கு 2 வருஷம் நான் பூனால இருந்தேன் நோவிஷேட்டுக்கு.
ம். ஓகே. ம்
அங்கே அது முடிச்சுட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு ஒரு வில்லேஜ் இன்டீரியர் கிராமம் இது மேகாலயாவில்.
ம் ம். மேகாலயால. ம்
எலக்ட்ரிசிட்டி கிடையாது, தண்ணி கிடையாது, பஸ்ஸு வாரத்துக்கு ஒருக்கா தான் பஸ்ஸு.
ம். ம்
அந்த இடம். ஆனால் மக்கள் ரொம்ப நல்ல குணம் மக்கள்.
ம்.
மேகாலயால நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் 3 ட்ரைப்ஸ் இருக்குது, காசி, காரோ, ஜெயந்தியா.
ஓ. ஓகே. ம்
நான் முதல்ல இருந்தது காரோ ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் அந்த கண்ணு தெரியாத பிள்ளைகளுக்கு படித்து கொடுத்தது.
ம் ம்.
ஹில்ஸ் இதெல்லாம் மேலே கீழே இறங்கி போகணும், அதனால it's Garo hills.
ஓகே.
Khasi ஹில்ஸில் நான் திரும்ப ஒரு 2 வருஷம் இருந்தேன்.
ம் ம்
அங்கேயும் அப்படித்தான் அந்த மக்கள் என்னமோ தெரியல, அவ்வளோத்துக்கு நமக்காக அந்த SISTERS வந்திருக்காங்களே, இந்த ஃபாதர்ஸ் வந்திருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு என்னது பாசம் அன்பு நம்ம மேலே.
ம் ம். சரி.
அது என்னமோ அதுதான் தெரியல, கடவுளோட ஒன்றிப்புல இருந்ததும் ஒரு வெறி மாதிரி எனக்கு.
ம்
இந்த மக்களுக்கு நம்ம படிச்சு கொடுக்கணும், நம்மளுக்கு நம்ம அவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு ஆசை, ஒரு இது.
ம் ம் ம்
அதனால நான் என்ன செய்வேன், திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வர ஸ்கூலில் படித்து கொடுக்கறது உண்டு. நான் அப்போ 12ஆம் கிளாஸ் தான் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு படித்து கொடுத்துட்டு, ஏன்னா SISTERS மாதிரி தான் உள்ளதுலேயே படித்தவங்க, மக்கள் யாரும் படிச்சுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ம் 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 ம். ஓ சரி. உங்க 12வதே ஒரு பெரிய படிப்பு.
பெரிய படிப்பு.
ஓ சரி.
போனோடனே கேட்டாங்க, என்ன படிச்சிருக்கீங்க? 12ஆம் கிளாஸா?
சரி.
அவங்களுக்கே ஒரு இது நமக்கே 12ஆம் கிளாஸ் தானே படிச்சிருக்கோம் அப்படின்னு நினைப்போம் அப்படின்னு. அதுல அந்த பிள்ளைங்க தான் எங்களை கூப்பிட்டு ஒவ்வொரு வில்லேஜ் வில்லேஜாக கூப்பிட்டு போவோம் கிராமங்களுக்கு.
சரி.
திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரை ஸ்கூல்ல, சனியும் ஞாயிறும் வில்லேஜை சந்திக்கிறதுக்கு போவோம்.
ம்.
மக்களுக்கு படிச்சு கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஆண்டவரை பத்தி போதிக்கிறது, சொல்லி கொடுக்கறது.
ம். சொல்றது. ம்.
அவங்க கல்ச்சரும் சாப்பாடெல்லாம் ரொம்ப சிம்பிளான சாப்பாடு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, கொரோனா வந்துச்சு தானே, நாங்கெல்லாம் கடைக்கு போக வேண்டியதே இல்லை.
ம்.
எப்படி சாப்பிட்டோம் நீங்க கேளுங்க. இந்த வில்லேஜஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சரி.
அவங்களுக்கு வயக்காடு இருக்கு.
ம்.
அந்த வயக்காட்டில் அவங்களுக்கு அவங்க அது நெல் போடுறது, அந்த அரிசி இருக்குது.
ம். ம்.
பக்கத்தில் அவங்க இதில் ஒரு கிச்சன் கார்டன் மாதிரி இருக்கும், வெஜிடபிள், அது மட்டும் போதும், தேவையே இல்லை எதுவுமே.
ம். <laughs>
ஏதாவது சால்ட் இருக்கும், என்னது சொல்லுவாங்க அது, உப்பு, அது எப்பவும் பாக்கெட் 1 2 அதுதான் இருக்கும்.
ம்.
அதை வச்சு போய் எல்லாம் ஈஸியாக செஞ்சிருவாங்க. மஞ்சள் அடுப்பு, விறகு, அது என்னது இந்த காட்டுக்குள்ளே போய் விறகு எடுத்துட்டு வந்துருவாங்க, அவ்வளோதான்.
அடுப்பு. சரி. அவ்வளவுதான். ம்.
சோறு பொங்கி அதுக்கப்புறம் அந்த ஏதாவது வெஜிடபிள் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதை பறிச்சுட்டு வருவாங்க, சமைச்சிட்டு கொடுத்துருவாங்க, முடிஞ்சுது.
ம். ம். முடிஞ்சுது. <laughs>
அதுக்கப்புறம் அந்த சிக்கன் இருக்கும், மாடு ஆடு எல்லாம் இருக்கும்.
ம்.
சரி ஒரு நாள் SISTERS சாமியார் வர்றாங்கன்னு உடனே வெட்டிடுவாங்க.
ஓகே.
அவ்வளோத்துக்கு மக்களுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை உண்டு.
ஓ ஓ ஓ.
அதுக்கப்புறம் ரொம்ப lot of respect is given to women.
Okay.
விமன்னா கடைசி புள்ள பொம்பளை ரொம்ப முக்கியமானவங்க.
பெண்கள்னா ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. ம். ம்.
ஏன்னா நாங்கள் மேட்ரிலீனியல் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவோம்.
சரி. ம். ம்.
அதனால எல்லா சொத்தும் அந்த கடைசி பொம்பளை பிள்ளைக்கு போய் சேரும்.
ஓகே. ம். <laughs>
அப்போ ஆம்பளை பையங்களும் பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு கல்யாணம் முடிஞ்சு பொம்பளை பிள்ளைகள் வீட்டுக்கு தான் வரணும். திடீர்னு அந்த அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா, அந்த அம்மா இறந்துட்டாங்கன்னா,
அதாவது ஆம்பளை பிள்ளையுடைய வைஃப்
இல்லை ஆம்பளை பிள்ளையோட அந்த பையனோட ஒய்ஃப் மனைவி இறந்துட்டாங்கன்னா அந்த கடைசி பொம்பளை பிள்ளை தான் தங்கச்சி தான் பார்த்துக்கணும் அந்த பிள்ளைங்களை.
இறந்துட்டாங்க. ஓ! இந்த இந்த ஆம்பளை பிள்ளைய பாத்துக்க வேண்டியது தங்கச்சியோட பொறுப்பு.
தங்கச்சியோட பொறுப்பு, தங்கச்சியோட பொறுப்பு.
ஓகே.
அதனால் அந்த பையன் திரும்பி வீட்டுக்கு போயிடுவான் அவன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி அப்படி அப்படி இருந்துச்சு.
<laughs>
அதுக்கப்புறம் எல்லா சொத்து அந்த டைட்டில்ஸும் நம்ம அப்பாவோடைய, எங்கள் அப்பா டைட்டிலை தானே நாங்கள் எடுப்போம். ஃபெர்னாண்டோ அர்பெரேரா இதுதான் அப்பாவோட டைட்டில் எடுப்போம். இங்கே அப்படி கிடையாது, அம்மாவோட டைட்டில் அப்படி எடுத்து தான் இருக்குது.
ஆமா. ரொம்ப வித்தியாசமா இருக்கு சிஸ்டர்.
ரொம்ப வித்தியாசம் இங்கே.
இது வந்து இந்த போடோ கல்ச்சர் இருக்குங்களா?
இல்லை, இது காசி கல்ச்சர்.
ஓ, காசி. போடோவும் இதே கல்ச்சர் தான்.
போரோ பட் ஆனால் போரோ அப்பாவோடைய டைட்டில் தான் எடுப்பாங்க. ஆனால் அம்மா டைட்டில் எடுக்க மாட்டாங்க.
ஓகே. சரி. ம். ம்.
அப்பா டைட்டில்.
இந்த காசி மாதிரி வேற ஏதாவது ட்ரைப் இருக்கிறாங்களா? எந்த ஓகே.
இல்லை, இது ரேரு ட்ரைப். அதனாலதான் சிலவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எதுக்கு ஆம்பளைக்கும் அந்த இது வாரிசு சொத்து கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
ஆனா ஆம்பளை பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பொம்பளை பிள்ளைகளை நம்ம நல்லபடியா பாதுகாப்பா பார்த்துக்கிடணும், அது ஆனா பொம்பளை பிள்ளை நம்மளை பார்த்துக்கிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு அதுல.
ஓகே. ம். ஓகே. ம். ஓகே.
இப்போ ஒரு பையன் கல்யாணம் கட்டி போயிருக்கிறான், அதுல அவங்க பொண்டாட்டி இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கிட்டா பிள்ளைகள் இருக்கும், ஒரு 5 பிள்ளைகள் இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த பையன் அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிடுவான். இந்த 5 பிள்ளைகளையும் அந்த அம்மா இறந்தாங்கல்ல, அவங்களோட தங்கச்சி தான் பார்த்துக்கிடுவான் கடைசி வர.
ஓ! ஆமா. ஓ!
இந்த பையன் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருவான்,
சரி, சரி. அவங்க பிறந்த வீட்டுக்கே போயிருவாங்க.
பிறந்த வீட்டுக்கே.
பிறந்த வீட்டுல அம்மா இருக்க வேண்டாம், அம்மா அப்பா இருக்க வேண்டாம், தங்கச்சி இருந்தா போதும்.
தங்கச்சி இருந்தா போதும், அம்மாவும் அப்பாவும் இருப்பாங்க. அந்த பிள்ளைகளோட அது என்ன டியூட்டின்னா அம்மா அப்பாவையும் பார்க்கணும், எல்லா அக்கா தங்கச்சி மாதிரி தம்பி அண்ணன் எல்லாரையும் பார்க்கணும்.
ஓ! சரி, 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 சரி.
கடைசி பொம்பளை பிள்ளைக்கு அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
அப்பா!
அவ்வளோ ஒரு சில நேரம் சொல்லுங்க அந்த பிள்ளைகள், எங்க சிஸ்டர் எங்களுக்கு ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
<laughs>
அதனாலதான் எங்க மேகாலயால இதுவரை நீங்க பார்க்கவே மாட்டீங்க, மற்ற அன்லைக் அதர் ஸ்டேட்ஸ்னும் பார்க்கவே மாட்டீங்க எனக்கு தர்மம் எடுக்கிறவங்கள.
ம். ம்.
ஏன்னா யாராவது அக்கா இறந்துட்டா, தங்கச்சி இறந்துட்டா, தம்பி இறந்துட்டா, அந்த கடைசி பிள்ளை இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் எடுத்து வளர்க்கறதுனால ஒரு ஆர்ஃபனேஜ் கிடையாது, அனாதா இல்லம் கிடையாது, ஸ்ட்ரீட் ஃப்ரைட்டு கிடையாது.
ஓ! ஓ! சரி, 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 சரி. சரி.
நம் சில இடங்கள்ல எல்லாம் வந்து வாய்க்கு வாய் பேசுவாங்கல்ல, அது கிடையாது.
ம்.
பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அப்பா இல்லைன்னா ஃபேமிலி எல்லாரும் கூப்பிட்டு வச்சு அப்படி செய்யாதப்பா, இப்படி செய்யாத, நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா அந்த பையனுக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க.
ம். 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 ஓ!
உடனே அது மாறி வாழும். அப்படி அடிக்கிறதே கிடையாது பிள்ளைகளெல்லாம், திட்டுறதும் கிடையாது.
சரி. அ. அ.
ஏதாவது கோவம் வந்தா கூட அப்படி சரி வேற யாரையாவது சொல்லுவாங்க, மாமா சித்தி இவங்களையெல்லாம் கூப்பிட்டு வச்சு நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, அவன் மாறுறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs> நான் முதல்ல இப்படி ஒரு கல்ச்சரை பத்தி கேள்விப்பட்டப்போ, தமிழ்நாட்டுல இருந்து வர்றதுனால இயல்பாவே இது எப்படி, இது ஏன் இப்படி பண்றாங்க, இது வந்து அந்த பசங்களுக்கு ரொம்ப அவமானமா இருக்கும்ல அப்படிலாம் நான் நினைச்சேன் சிஸ்டர். ஆனா நீங்க சொல்ற இந்த பாயிண்ட் வந்து ரியலி வேல்யூபிள். என்னன்னா, இந்த பையனுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது.
ஏன்?
வயசானா கூட தனக்கு யாரும் இல்லைன்னா கைவிடப்பட்டுட்டா இவனை பாத்துக்கிறதுக்கு ஒரு தங்கச்சி, சின்ன வயசு பொண்ணு, அது வந்து பாத்துக்குது இல்லைங்களா?
ஆமா.
அந்த உத்தரவாதத்தை அந்த பொண்ணு எடுத்துக்குது.
ஆமா. ஆமா. அந்த ஆமா.
அருமையான கல்ச்சர் சிஸ்டர். ம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் பொம்பளை பிள்ளையா இருந்துகிட்டு பரவாயில்லையே, நமக்கு இவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள சொசைட்டில இருக்கோமே அப்படின்னு ஒரு பெருமை நமக்கு.
ம். <laughs> ம். ம். நைஸ். ம்.
இது இவ்வளவு நல்ல அழகான சொசைட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
பரவாயில்ல.
அதனாலதான் இதுவரை அனாதை இல்லங்கள் கிடையாது, தர்மம் எடுக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ எங்க ஸ்டேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு 2-3 பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் நான் காசிஸ் அப்படின்னா நான் ட்ரைபல்ஸ்.
ஓ! ஓகே. ம்.
நான் ட்ரைபல்ஸ்னா வேற ஏதாவது மாநிலத்துல இருந்து வந்து இப்போ அவங்களுக்கு அவங்க இது பண்ணுவாங்க.
ம்.
Bibalo gujari yusa. Robi balo gujari Sa. Re genanga gulja china a ai baba mang. Ja chirina nanggen semoba. Gangen chola gatalanga jita mujamang. Gulja gana kraga pakosa. Re genanga gulja china a ai baba mang. Ja chirina nanggen semoba. Gangen chola gatalanga jita mujamang. Gulja gana kraga pakosa. Gulja gana kraga pakosa. Gulja gana kraga pakosa.